முத்துராமலிங்க தேவர் மற்றும் அண்ணாதுரை விவகாரம் குறித்த கருத்திற்கு தன் மீது வழக்கு தொடுப்பதாகவும் கோவில்களில் ஆபாச சிலை உள்ளது என்று திருமாவளவன் தெரிவித்த விமர்சனத்திற்கு ஏன் வழக்கு போடவில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தேவை சொல்றதை விட இன்னைக்கு தமிழகத்துல இந்த இந்துத்துவா அப்படிங்கிற வார்த்தையை குழம்பி பிசங்கி அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி கொண்டு போயிட்டான் இன்னைக்கு நாம் எதை சொல்லுகின்றோம் என்றால் இந்துத்துவா என்பது நாங்கள் யாருக்கும் எதிரி இல்ல இப்ப பாருங்க ஸ்டாலின் அவர்கள் ஒரு திருமண விழாக்கு போறாங்க எதிர்கட்சி தலைவரா எனக்கு இந்த திருமண விழாவில் அந்த தாலி கட்டுறதெல்லாம் அந்த புகை வரும் அப்படி வரும் அது எப்படி நான் ஏத்துக்க முடியும் அப்படி பேசுறாங்க ஆனா இதே நான் வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா பத்தி அண்ணாதுரை அவங்க பத்தி பேசினா பிராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து என் மேல கேஸ் போடுறாங்க என் மேல முத்துராமலிங்க தேவரையாக்கு நீங்க ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து ஒன் பிப்டி த்ரீ ஏ போட்டீங்கன்னா கோயில் அசிங்கமா கூம்பா இருக்கும் திருமாவளவன் அவர்கள் மேல என் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்கல அதாவது ஆபாசங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க திருமணத்தில் அந்த புகையெல்லாம் வரும் ஸ்டாலின் அவர்கள் மேல என் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்கல அதனால நான் சொல்றதுன்னா ஒரு விவாதம் விவாதமா இருக்கட்டும் நான் இஸ்லாமியர்களை பத்தி கருத்து சொல்றேன்னா பத்திரிகை நபர்களை சண்டை பிடிச்ச கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன் நான் கிறிஸ்தவர்களை பத்தி கருத்து சொல்றேன்னா சட்டை பிடிச்ச கேள்விகளுக்கு நான் இந்துத்துவாங்கிறது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை நான் கோட் பண்றேன்

செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க